ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு ஜனாசாவுக்காக தொழுகை நடத்துகிற போது அந்த ஜனாசாவுக்காக ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். என்ன பிரார்த்தனை என்று கேட்டால், அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இந்த ஜனாசாவுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, வர்ஹம்ஹு இந்த ஜனாசாவுக்கு நீ ரஹ்மத்து செய்வாயாக, வஆஃபிஹி அந்த ஜனாசாவுக்கு நீ ஆஃபியத்தை கொடுப்பாயாக. ஜனாசாவுக்கு எதுக்கு தோழர்களே ஆஃபியத்து? ஜனாசா பாவ மன்னிப்பு சரி, அல்லாஹ்ட அருள் சரி, ரஹ்மத்து சரி, கருணை காட்டு என்பது சரி, பாவத்தை கழுகி விடு என்பது சரி, கிழக்குக்கும் மேற்குக்கும் அவர்களுக்கு பாவத்தை தூரமாக்கிடு என்று பிரார்த்தனை செய்வது என்பது சரி, மௌத்தாகி போன உறவுகளுக்காக வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, யா அல்லாஹ் அவங்களுக்கு மௌத்தாகினவர்களுக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக, அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, மௌத்தாகியவர்களுக்கு ஆஃபியத் என்பது, ஆரோக்கியம் என்பது என்ன தெரியுமா? கபருல கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, துன்பம் இல்லாத வாழ்க்கை, நெருடல் இல்லாத வாழ்க்கை, கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு சிறந்த பதிலை சொல்லுகிற வாழ்க்கை, விசாலமான கபருடைய வாழ்க்கை, வேதனையற்ற வாழ்க்கை, மன ரீதியான உடல் ரீதியான துன்ப துயரம் அற்ற வாழ்வை யா அல்லாஹ் அந்த ஜனாசாவுக்கு கொடுத்துடு யா அல்லாஹ் என்று கேட்கிற பிரார்த்தனையைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஜனாசா தொழுகையிலும் அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடு, அவங்களோட பாவத்தை மன்னித்திடு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். பாருங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. சுபஹானல்லாஹ், நம்மெல்லாம் மையவாடிக்கு போனா ஓதுற ஒரு செய்தி, நிறைய பேர் ஓத மறந்த செய்தி, பாடமாக்க மறந்த செய்தி. முஸ்லிம்ல நூத்தி நாலாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையவாடிக்கு போனாங்கடா, மக்பராவுக்கு போனாங்கடா, ஒரு துவா கேட்பாங்களாம். என்ன துவா தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன. இந்த மையவாடியில, இந்த மக்பராவுல, இந்த மண்ணறையில அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற மூமினான ஆண்களே, மூமினான பெண்களே, மூமின்களே, முஸ்லிம்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் அல்லாஹ்வுடைய சமாதானமும் சுபிட்சமான வாழ்வும் உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைக்கட்டும். இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகூன். அல்லாஹ் நாடினா உலகத்தை விட்டுட்டு உங்களோட மண்ணறையில நாங்களும் வந்துடுவோம். அல்லாஹ் நாடித்தாண்டா உங்களுக்கு வந்த மௌத்து எங்களுக்கு வரல, அல்லாஹ் நாடினால் வந்துடும். அப்படி வந்துட்டோம்டா மனைவியை விட்டு, குழந்தைகளை விட்டு, வீடு வாசலை விட்டு, சொத்து சுகங்களை விட்டு, வாகன வசதிகளை விட்டு, உறவுகளை விட்டு, தொழில் துறவங்களை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை போல இந்த மண்ணறைக்குள் நாங்கள் வந்துடுவோம். அல்லாஹ் நாடினால். அஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா. அல்லாஹ் கிட்ட நாங்க எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் ஆஃபியத்தை கேட்கிறோம். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கிட்ட நாங்க எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் ஆஃபியத்தை கேட்கிறோம். ஆஃபியத் என்பது என்ன? எங்களுக்கு உலகத்துல மனவேதனை இல்லாத, நெருக்கடி இல்லாத, கவலைகள் இல்லாத, துன்பங்கள் இல்லாத, பொருளாதார நெருக்கடி இல்லாத, உடலில் ஏற்படுகிற சோதனை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை. கபூர்ல உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் கிட்ட எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் நாங்க கேட்கிறோம் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதினார்கள். எங்களுக்கும் ஓதுமாறு சொன்னார்கள்.